ஒரு காட்டில் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருக்கிறாரு. அவருக்கு ஒரு அழகான பொண்ணு ஒன்று இருக்குது. அந்த பொண்ணு ஒரு பட்டாம்பூச்சியை துரத்திக்கிட்டே போகுது காட்டுக்குள்ளே. அந்த பொண்ணை ஒரு சிங்கம் பார்க்குது. பார்த்ததுமே அந்த பொண்ணு சிங்கத்துக்கு ரொம்ப பிடிச்சிருது. உடனே சிங்கம் போய் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட போய், உங்கள் பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா, எனக்கு கல்யாணம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி சிங்கம் கேட்குது. ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஒரே பயம். அவர் கொஞ்சம் பயந்துட்டே யோசிக்கிறாரு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவர் சொல்கிறாரு, சிங்கராஜா சிங்கராஜா, என் பொண்ணு ரொம்ப பயந்த சுபாவம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் நகத்தையும் உங்கள் பல்லையும் பிடுங்கி எடுத்துருங்க. அப்புறம் என் பொண்ணு உங்களை பார்த்து பயக்க மாட்டா, நான் உங்களுக்கே அவளை கல்யாணம் செஞ்சு வச்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுபடியே சிங்கமும் சம்மதிக்குது. உடனே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்துட்டு சிங்கத்தோட நகத்தையும் பல்லையும் பிடுங்கி எடுத்துடுறாரு. பற்களையும் நகத்தையும் இழந்த சிங்கம் வந்து ரொம்ப பலமிழந்து ஆட்டுக்குட்டி மாதிரி ஆயிடுது. உடனே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஒரு கம்பு எடுத்து சிங்கத்தை ரொம்ப பலமாக அடித்து விரட்டிடுறாரு. நடக்காத ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டா நஷ்டம் நமக்கு தானே புரிஞ்சு தப்பிச்சோம் பழிச்சோன்னு சிங்கம் ஓடியே போயிருச்சு. சுட்டீஸ், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறத இந்த சிங்கத்தை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸரோட பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுங்கிறது நடக்காத ஒரு காரியம். ஆனால் சிங்கம் அதை நினச்சி அதோட நகம் பல் எல்லாத்தையுமே இழந்துருச்சு. இப்போ நஷ்டம் என்னவோ சிங்கத்துக்கு தான். புத்திசாலித்தனமாக பொண்ணை காப்பாற்றிக்கிட்டாரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்.